எப்படா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரும் அப்படின்னு ஜென்சி பாக்குறாங்க. இன்னைக்கெல்லாம் நிறைய பெங்களூர்ல ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்ல ஹைரிங் பிராக்டிஸ் பாத்தீங்கன்னா இந்த ஜென்சி குழந்தைகள், அதாவது 1997க்கு பிறகு பிறந்தவர்களை ஜென்சி நாம் அழைக்கிறோம். 2015க்கு பிறகு பிறந்தவர்களை நம்ம ஜென் ஆல்பாங்கிறோம். புதுசு புதுசா பேர் வச்சிருக்காங்க, நம்மளெல்லாம் அவங்க சேர்த்துக்கிறதே இல்லை. அதனால இந்த ஜென்சிட்ட போய் நீங்க கேட்டீங்க அப்படின்னா அவர்கள் சொல்வது, இன்னைக்கு நான் வேலைக்கு போகணும் அப்படின்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கட்டாயமா எனக்கு ஓய்வு இருக்கணும் அப்படிங்கிற கான்ட்ராக்ட் எம்ப்ளாய்மெண்ட்ல கொண்டு வர்றாங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துக்கு மேல நான் பணி செய்ய மாட்டேன் அப்படிங்கிறார். இது வந்து ஜென்சி இன்னைக்கு சொல்றாங்க. யாராவது நாராயணமூர்த்தி அவர்கள் போன்றவர்கள் இல்ல ஒரு வாரத்துக்கு கண்டிப்பா நாம 70 மணி நேரம் 80 மணி நேரம் வேலை செய்யணும்னு சொன்னா எல்லாரும் சேர்ந்து நாராயணமூர்த்தி அவரை அட்டாக் பண்றாங்க. எப்படி நீ 80 மணி நேரம் வேலை செய்யலாம்னு சொன்னார். ஏன்னா இது கர்ம யோகத்திற்கு அடிப்படையில எதிரான ஒரு புரிதல். நம்ம கர்ம யோகத்தை பத்தி நிறைய பேசுறோம். இன்னைக்கு குறிப்பாக இளைஞர்கள், ஜென்சி இளைஞர்கள் அவங்க செய்யக்கூடிய வேலையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னாங்க அந்த 24 மணி நேரத்தையே மூன்றாக பிரிக்கின்றார்கள். தனிப்பட்ட ஓய்வு அதற்கு ஒரு 10 மணி நேரம் வேணும். ஆபீஸுக்கு போய் வேலை பார்க்கறது 6ல இருந்து 8 மணி நேரம். என்னோட சோசியல் லைஃப் என்ஜாய்மெண்ட்டுக்கு 6 மணி நேரம் பார்க்கறாங்க. இது மிக தவறான ஒரு பார்வையில ஒரு தலைமுறையை வளர்ந்து கொண்டிருக்கிறது. கர்ம யோகியாக நாம் உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதற்கு நேர்மறையாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மிக முக்கியமாக இந்த மாதிரி ஆன்மீக துறவிகள், குறிப்பாக அன்பு இல்லம், இந்த பயிற்சி அந்த குழந்தைங்களுக்கு போகணும். செய்யும் தொழிலே தெய்வமாக பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்திலிருந்து ஒரு வேலையை வெறும் கடமையாக மட்டும் பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது அதனுடைய முழுமையான பரிமாணம் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இது இன்னைக்கு சமாதானம் இந்த நம்முடைய சமாஜ், நம்முடைய சொசைட்டி முன்பு இருக்கக்கூடிய ஒரு முதல் சேலஞ்சாக நான் பார்க்கின்றேன். ஏன்னா இந்த சமுதாயம் இன்னும் 20-30 ஆண்டுகள் கழித்து வரும் பொழுது எவ்வளவு பிரச்சனையை இந்த சமுதாயம் பார்ப்பாங்க. இன்னைக்கு ப்ரீ நப்ஷியல் அக்ரிமெண்ட் ஒன்று போடுறாங்க. குறிப்பாக ஜென்சி இந்த 2000 ஆண்டுக்கு பின்பு பிறந்தவர்கள் பார்க்கும் பொழுது திருமணத்திற்கு செல்லும் முன்பு இன்னைக்கு அமெரிக்கால எல்லாம் ப்ரீ நப்ஷியல் அக்ரிமெண்ட் போடுறாங்க. அதாவது விவாகரத்து நாம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா விவாகரத்து செய்யும் பொழுது நம்ம சொத்தை எப்படி பிரிக்கணும், நாம எப்படி அதை டீல் பண்ணணும் அப்படிங்கிறது இன்னைக்கு பல இடத்துல கொங்கு பகுதியில நான் பார்க்கின்றேன். லாயர் வச்சு அக்ரிமெண்ட் போட்டு தான் நிறைய திருமணத்துக்குள்ள புதிதாக நாம் இந்த விஷயத்துல கேட்கின்றோம். இது நான் ஒரு இரண்டாவது சேலஞ்சாக பார்க்கின்றேன். காரணம், ஒரு குடும்ப வாழ்க்கையில மிக வேகமாக வெளியே வர வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் கோர்ட்டு தான் தீர்வு, எல்லாவற்றுக்கும் ஒரு சண்டை, எதற்கெடுத்தாலும் கூட நான் வெளியே வர வேண்டும் என்கின்ற மனப்பக்கத்தில் தான் திருமண வாழ்க்கையை வாழ்கின்றார்களோ தவிர சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் கூட இதை தாண்டி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற எண்ண பக்குவம் இல்லை. அதையும் நம்முடைய அன்பு இல்லம், துறவிமார்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணும். மூன்றாவது, கடவுள் மீது இருக்கக்கூடிய பற்று. இன்னைக்கு யுனைடெட் கிங்டம் UK அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நாட்டை 52% மக்களுக்கு கடவுள் பற்று கிடையாது. அவங்க கடவுள் நம்பிக்கை இல்லை என்று சொல்கின்றார்கள் சென்சஸ். அப்படின்னா 48% மக்கள் தான் யூகேல கடவுளையே நம்புறாங்க.
அமெரிக்காவில் இன்னைக்கு சராசரியாக 30-35% கடவுள் நம்பிக்கை இல்லை என்று சொல்கின்றார். இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மதத்தை பார்த்தோம்னாங்க, முதல் மதம் அதிகமான மக்கள் பின்பற்றக்கூடிய மதம் கிறிஸ்தவ மதம். 225 கோடி பேர், 225 crore இன்னைக்கு கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறாங்க. இரண்டாவது மதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாம், 165 கோடி, 170 கோடி பேர் இருக்காங்க. மூன்றாவது மதம் என்னன்னு சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. மூன்றாவது மதம் என்ன மதம் இந்த உலகத்திலேன்னு கேட்டீங்கன்னா, எந்த மதத்தையும் பின்பற்றாதவர்கள் தான் மூன்றாவது மதம், 135 கோடி பேர் இருக்காங்க. நான்காவது மதம் தான் இந்து மதம், 125 கோடி. இன்னைக்கு நிறைய எக்ஸ்பர்ட் வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க, இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து உலகத்துல மதங்கள் எப்படி இருக்கும் என்று. ஒரு ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய சென்சஸ் டேட்டா, இன்னைக்கு இந்தியாவோட சென்சஸ் டேட்டா 2027 கிடைச்சது. அவங்க சொல்வது 2050 2055 முடியும் பொழுது உலகத்தினுடைய மிகப்பெரிய மதமாக இஸ்லாமிய மதம் இருக்கும். இஸ்லாமிய மதம் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய மதமாக, முதல் மதமாக இஸ்லாமிய மதம் இருக்கும். இரண்டாவது மதமாக கிறிஸ்தவ மதம் இருக்கும். மூன்றாவது மதமாக எந்த மதத்தையும் பின்பற்றாதவர்கள் இருப்பார்கள். இந்து மதத்தை பொறுத்தவரை 2055 கூட அதே இடத்துல இந்து மதம் இருக்கும். 120லிருந்து 125 கோடி பேர்த்துக்குள்ள இருப்பாங்க. இதுல பல பிரச்சனைகளை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன். நாம் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் கிடையாது. சனாதன தர்மம் என்று சொன்னாலே சன தன, அதுல இரண்டு வார்த்தைகள் இருக்கு. சன என்று சொன்னால் டைம்லெஸ், தன என்று சொன்னால் எப்பொழுதும் நிலைத்திருக்கக்கூடிய சனாதன, அதை சனாதன தர்மம் என்று சொல்லுகின்றோம். இந்த சனாதன தர்மம் நாம் திரும்ப பின்னாடி போனோம் அப்படின்னா வேதங்கள் தொகுத்து வழங்கப்பட்ட பொழுது அந்த பணியை 4 ரிஷிகள் எடுத்துக்கொண்டார்கள். ஒரு ரிஷியினுடைய பெயர் சனாதனமாக இருந்தது. சனாதன தர்மம் என்கின்ற பெயர் அங்கிருந்து வருதுங்க. 4 வேதங்களை தொகுத்த ஒரு ரிஷியினுடைய பெயரும் கூட, தொகுத்த ஒரு ரிஷியாக இருந்தாலும் கூட அந்த பொறுப்பை 4 ரிஷிகளுக்கு கொடுத்தாங்க. சதானனா, சனாதனா என்கின்ற 4 ரிஷிகள் ஒரு ரிஷி பெயர் சனாதனா. நம்முடைய மதத்தை பொறுத்தவரை எதையும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு மதம்.